Hello friends, welcome back to my channel. So இன்னைக்கு நம்ம சேனல்ல நான் சொல்ல போற இந்த ஆறு விஷயம் இல்லாட்டி தயவு செய்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. Because நான் சொல்ல போற ஆறு பாயிண்ட்டுமே உங்களோட சேனலை ப்ரொஃபஷனலாக கொண்டு போறதுக்கு சரி, உங்க வியூஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர் வந்துட்டு கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணவும், ஸ்டார்டிங்ல இருந்தே உங்க சேனலை நல்ல க்ரோத்தோடவும் நல்ல கன்சிஸ்டன்சியோடவும் கொண்டு போக ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நீங்க யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இல்ல இப்போதான் ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னாலும் சரி, இந்த ஆறு விஷயத்தை கட்டாயம் நோட் பண்ணிக்கோங்க. First one, category. நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்க கண்டென்ட் எதை பத்தினதா இருக்கும் அப்படிங்கிறத தயவு செய்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இது எல்லாமே நான் லாஸ்ட் த்ரீ இயர்ஸா யூடியூப்ல நான் பண்ண தப்ப கரெக்ட் பண்ணி எதெல்லாம் யூடியூபுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு வந்த பாயிண்ட் தான். ஸோ நீங்க ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ற போறீங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்க எந்த கண்டென்ட், எதை பத்தின கண்டென்ட் நம்ம போட போறோம், அந்த கேட்டகிரியை வந்துட்டு கட்டாயமா சூஸ் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. கேட்டகிரினா என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம் நீங்க. ஸோ கேட்டகிரிங்கிறது என்னன்னா, குக்கிங் ஒரு கேட்டகிரி, ஸ்போர்ட்ஸ் ஒரு கேட்டகிரி, அண்ட் இப்போ நான் யூடியூப் பத்தி பேசிட்டு இருக்கேன் இல்லையா, இது ஒரு கேட்டகிரி. அண்ட் மீஷோ, அமேசான், பிளிப்கார்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரிவ்யூ போடுறத பார்த்திருப்பீங்களா, அதுவுமே ஒரு கேட்டகிரி தான். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு கேட்டகரிஸ் நிறையவே இருக்கு. ஸோ உங்களுக்கான கேட்டகிரியை நீங்க சூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்றது ரொம்பவே பெஸ்டா இருக்கும். Second, unique content. So unique கண்டென்ட்டுங்கிறது என்னன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், நம்ம ஒரு சேனல்லாம் பார்த்துருப்போம். சில பேர் ரீல்ஸ் பண்ணி ரொம்ப ஃபேமஸ் ஆயிருப்பாங்க, சில பேர் குக்கிங் வீடியோஸ் போட்டு ரொம்ப பிரபலம் ஆயிருப்பாங்க, சில பேர் வந்துட்டு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்டல் வாசிச்சு நிறைய பிரபலம் ஆயிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அதை நம்ம ட்ரை பண்ணா நமக்கும் இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குமான்னு கேட்டால் எல்லாருக்கும் அதே அளவு ரெஸ்பான்ஸ் இருக்காது. ஸோ நீங்க வந்துட்டு உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட்டோ, உங்களுக்கு ஒரு வீடியோ டெய்லி போடணும் அப்படின்னா கூட போர் அடிக்காது அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ நிறைய பேர் குக்கிங் வீடியோஸ் போட்டுட்டு இருந்தாலும் நமக்கு அந்த பேக்ரவுண்ட் வாய்ஸ் சில பேர் இது பிடிச்சிருக்கலாம், சில பேர் வந்துட்டு ப்ரெசென்ட் பண்ற விதம் பிடிச்சி அந்த சேனல் வந்துட்டு நல்லா க்ரோ ஆயிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி உங்களோட சேனல்ல ஒரு யூனிக்னஸை கிரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி யூனிக்கா பண்றப்ப உங்களுக்கான சப்ஸ்கிரைபர் வந்துட்டு கிராஜுவலாவே நல்லா இன்க்ரீஸ் ஆவாங்க. Third point, face or voice over. இதை ஃபர்ஸ்ட் நீங்க ஃபிக்ஸ் பண்ணிருங்க. சில பேர் யூடியூப்ல உள்ள வரப்ப அவசரமா நுழைஞ்சிருவாங்க. ஸ்டார்டிங்ல யாருமே வந்துட்டு டைரக்டா ஃபேஸ் காமிக்க முன் வர மாட்டீங்க. நானும் முதற்கொண்டு தான். ஸோ நானுமே ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளோட ஃபேஸ்லாம் காமிக்க கூடாது, வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுக்கணும் அப்படிங்கிறதா ஸ்டார்ட் பண்ணேன். பட் போக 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 யூடியூப்ல நமக்கு ரெஸ்பான்ஸ் பார்த்து நம்மளும் ஃபேஸோட கவர் பண்ணலாம் அப்படிங்கிற மெத்தடுக்கு தான் நான் வந்தேன். பட் நீங்க உங்க சேனலை ப்ரொஃபஷனலா கொண்டு போகணும் அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வாய்ஸ் ஓவர் மட்டும்தான் கொடுக்க முடியும், எனக்கு ஃபேஸ்லாம் காமிக்க கூடாது அப்படின்னா அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டார்டிங்ல இருந்தே உங்களோட சேனலை ஒரு யூனிக்னஸா கரெக்டா கொண்டு வாங்க. இல்ல எனக்கு மத்தவங்க ஃபேஸ் பார்த்தாலும் பிரச்சனை இல்லை, எங்க வீட்லயே அலோவ் பண்ணுவாங்க, என்னால அதுல நல்லாவே கெயின் பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஸ்டார்டிங்ல இருந்தே உங்க ஃபேஸையும் காமிச்சு நீட்டாவே பண்ணலாம். அண்ட் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல பாத்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபரோட டைரக்டா வந்துட்டு ஃபேஸ் காமிச்சு இன்வால்மெண்ட் கொடுக்குறப்போ நல்லாவே ரெஸ்பான்ஸ் இருக்கு வாய்ஸ் ஓவரை விட ஃபேஸ் காமிச்சு ரிவீல் பண்றதுக்கு.
So fourth point, how much you have content. Because நம்மளோட ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்துட்டு நமக்கு எந்த ஒரு ஏர்னிங்குமே வரப்போறதில்ல. நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ஒரு ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் கொண்டு வர வரையும், தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் கொண்டு வர வரையும் உங்களுக்கு யூடியூப்ல இருந்து எந்த ஒரு இன்கம்மே வராது. ஸோ நீங்கள் அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆவீங்க. Because ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ஒரு ஒன் மந்த்துக்கு கூட நீங்கள் வீடியோஸ் போட்டுட்டே இருப்பீங்க. பட் அந்த ஆஃப்டர் ஒன் மந்த் எதுவுமே நமக்கு ஏர்னிங் இல்லைன்ற பட்சத்தில் எல்லாருமே கொஞ்சம் ரொம்பவே டவுன் ஆவீங்க. ஸோ அதனால என்னன்னா, நீங்கள் ப்ரொஃபஷனலாக இதுதான் நம்மளோட ப்ரொஃபஷனல், இதில் கட்டாயம் நமக்கு ஏர்னிங் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு இதுல இறங்குறப்போ நீங்க ஒரு மூணு மாசத்துக்கு வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன கண்டென்ட்லாம் போட முடியுமோ அந்த கண்டென்ட்லாம் கொஞ்சம் லிஸ்ட் அவுட் பண்ணிக்கோங்க. Because நம்ம போடலாம், நமக்கு நிறைய கண்டென்ட் இருக்குன்னு இறங்கிடுவோம். பட் நம்ம யோசிக்கவே ரொம்ப டைம் ஆகும் ஒவ்வொரு கண்டென்ட்டும் ஒவ்வொரு நாளைக்கு என்னென்ன போடுறதுன்னு. ஸோ நீங்க ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே நம்ம இந்த மூணு மாசத்துக்கு ஒரு டென் கண்டென்ட்ஸாவது எடுத்து வச்சுக்கணும், இந்த கண்டென்ட்லாம் நம்ம போடணும் அப்படின்னு நோட் பண்ணிட்டு பண்றப்போ உங்களோட சேனல்ல நீங்க ப்ரொஃபஷனலாவே கொண்டு போக முடியும். அண்ட் இடையில எந்த டவுனுமே ஆகாம நீங்க நீங்க நினைச்ச கண்டென்ட்டை போட்டுட்டே இருக்கலாம். And fifth point, consistency. கன்சிஸ்டன்சிங்கிறது எல்லாரோட ப்ரொஃபஷனலுமே இம்பார்ட்டன்ட், யூடியூப்ல அது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இதுல எதை கன்சிஸ்டன்சி அப்படின்னு சொல்லி பார்ப்போம்னு பாத்தீங்கன்னா, நீங்க வீடியோ போடுற டைமிங். ஸோ யூடியூபுக்குன்னு சில அல்காரிதம் இருக்கு. நீங்க வந்துட்டு ஒரு வீடியோ போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்துல அதுக்குன்னு ஒரு டைமிங் ஃபிக்ஸ் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ டைமிங்கிறது கேப்பை தான் நான் மென்ஷன் பண்றேன். நீங்க டெய்லி வீடியோ போடுற ஆளா இருக்கலாம், இல்ல வாரத்துக்கு ஒரு நாள் வீடியோ போடுற ஆளா இருக்கலாம், இல்லாட்டி மாசத்துக்கு ஒரு நாள் வீடியோ போடுற ஆளா இருக்கலாம். பட் நீங்க அதை ரெகுலரா கரெக்டா அதே கேப்ல பண்ணணும். Because அந்த அல்காரிதம் உங்களுக்கு ரெக்கமெண்டேஷனுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்டா இருக்கும். ஸோ நீங்க டெய்லி வீடியோ போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்க டெய்லியுமே வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிருங்க. இல்ல உங்களுக்கு வாரத்துல ரெண்டு கண்டென்ட் தான் நீங்க எடுக்க போறீங்க, நீங்க ஒரு ஒர்க்கிங்ல இருக்கீங்க, அல்லது உங்களுக்கு அவ்வளவுதான் முடியும் அப்படிங்கிற பட்சத்துல கரெக்டா ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ, அடுத்து மூணு நாளைக்கு ஒரு வீடியோ, ஒரு மாசத்துக்கு ஒரு வீடியோ, அப்படி அந்த கேப்பை எக்ஸ்டெண்ட் பண்ணாம நீங்க உங்களால முடிஞ்சதை வந்துட்டு கரெக்டா ஃபிக்ஸ் பண்ணிட்டு வீக்லி நான் த்ரீ டே த்ரீ டேஸ்க்கு வீடியோ போட்டுருவேன் அப்படின்னா கரெக்டா அந்த கேப் விட்டு வீடியோ போட்டுவாங்க. அந்த கன்சிஸ்டன்சி யூடியூப் அல்காரத்துல ரொம்பவே இம்பார்ட்டண்டா இருக்கும். ஒரு நல்ல க்ரோத் உங்களோட சேனல்ல பாக்குறதுக்கு அது கட்டாயமா யூஸ்ஃபுல்லா இருக்கும். சிக்ஸ்த் பாயிண்ட் ரொம்பவே இம்பார்ட்டன்டான பாயிண்ட், நிறைய பேர் மிஸ் பண்ற பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா பேசிக் கியர்ஸ். பேசிக் கியர்ஸ்ங்கிற எதெல்லாம் நான் வந்துட்டு மென்ஷன் பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க யூடியூப் ஸ்டார்ட் பண்றதுக்கு பேசிக்கான சில விஷயங்கள் என்ன பொறுத்தளவு கேட்டீங்கன்னா ரெண்டு இம்பார்ட்டன்ட் விஷயம் உங்கள்கிட்ட இருந்தே ஆகணும். என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்மார்ட் போன் அண்ட் ஒரு மைக். ஸோ நிறைய பேர் மிஸ் பண்ற விஷயம் ஸ்டார்டிங்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா மைக் தான். ஸோ நமக்கு வீடியோ எவ்வளோ எவ்வளோ இம்பார்ட்டனோ அந்த அளவுக்கு நம்மளோட ஆடியோவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஸ்டார்டிங்ல என்ன பண்ணுவோம், நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வீடியோவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குற அளவுக்கு உங்களோட வாய்ஸ் ஓவருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டீங்க. பட் அதுதான் உங்களோட பெரிய மிஸ்டேக்கா வந்து அமையும். ஸோ மைக் வந்துட்டு நான் ஏற்கனவே ஒரு வீடியோல கூட அப்லோட் பண்ணிருக்கேன். ஸ்டார்டிங் டூ ஃபிஃப்டி ருபீஸ்ல இருந்து உங்களுக்கு வயர் மைக், ப்ளூடூத் மைக் அந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய கேட்டகரியில மைக் கிடைக்குது. ஸோ நீங்க உங்க சேனலை வந்துட்டு ப்ரொஃபஷனலா கொண்டு போகணும் அப்படிங்கிற விதத்துல நீங்க ஸ்டார்டிங்லேயே உங்க ஸ்மார்ட் போனோடைய மைக்கையும் சேர்த்து கொண்டு வரப்ப உங்க சேனலை பாக்குறவங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லாம உங்களுக்கு ஆடியோ கேட்கறப்ப அவங்களுக்கு ரொம்ப நேரம் அந்த வீடியோ பாக்குறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ நீங்க யூடியூப் ஆரம்பிச்சு எவ்வளவு நாள் ஆகுது, இந்த ஆறு விஷயத்துல எதெல்லாம் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோ நம்ம basic necessary things for YouTube அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்க்கான கேஜெட்ஸ்லாம் எதெல்லாம் பேசிக்கா வேணும் அண்ட் என்ன ரேட்ல எல்லாம் இருக்கு, எது வாங்கினா உங்களுக்கு பெஸ்ட்டா இருக்கும் அப்படிங்கிறத என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு இருக்கேன். ஸோ அந்த வீடியோ போடலாமா அப்படிங்கிறதையும் இந்த கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இதை பத்தின எந்த டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா கமெண்ட்டுக்குமே நான் ரிப்ளை பண்ணுவேன். And thanks for வாட்சிங். Thank you.